ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் Compassion Family Channel இருக்கிற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மறுபடியுமாக உங்களை மீண்டும் சந்திப்பதிலே அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே உங்களுக்காக நான் ஜெபித்த போது ஆண்டவர் எனக்கு கொடுத்த ஒரு வார்த்தை, தேவ சித்தத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும். நம்ம விருப்பம் நிறைய இருக்கும்ல, so many wishes in our life. ஆனா ஆண்டவர் நம்மிடத்துல சில காரியங்களை எதிர்பார்க்கிறார். சோ தேவன் தாமே ஒரு அருமையான வசனம் பிலிப்பியர் ரெண்டு பதிமூணுல, தேவன் தாமே தம்முடைய தயவுள்ள சித்த தம் தம்முடைய விருப்பத்தின்படி செய்கை விருப்பத்தையும் செய்கையும் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையும் உங்களில் உண்டாக்குறவராய் இருக்கிறார். பாருங்க, அவர் சித்தத்தின்படி நம்ம வாழ்க்கை நடத்தணும் அப்படின்னா ஆண்டவர் என்ன முதலாவது என்ன செய்யறாராம், நம்முடைய உள்ளத்துல ஒரு விருப்பத்தை கொண்டு வருகிறார். விருப்பத்தை கொண்டு வருகிற தேவன் அதனா அத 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 அந்த விருப்பத்தோடு கூட ஒரு ஒன்றிணைந்த ஒரு சூழ்நிலையை கர்த்தர் உருவாக்கி தருகிறார். இதான் ஆண்டவர் செய்த செய்யற காரியம். ஒரு அருமையான பாடல் உண்டு. அந்த பாடலை பாடி நான் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். எல்லாருக்கும் தெரிஞ்ச பாடல் தான், நீங்க கூட என்னோட சேர்ந்து நீங்க பாடலாம், சரியா? மக்களுக்குள் மலர்கின்றதோ மக்களை கவரும் லிலி புஷ்பம் போல் என்னையுமே தம் சாயலாய் என்றென்றும் உருவாக்குவார். சித்தம் நிறைவேற என்னையும் ஒப்படைக்கிறேன். சத்தம் என்னுள்ளம் பலமாக தொனிக்குதே. முன்னறிந்து அழைத்தவரே முன்னின்று நலமுடன் நடத்துவார். முன்னறிந்து அழைத்தவரே முன்னின்று நலமுடன் நடத்துவார். சகலமும் நன்மைக்கென்றே சாட்சியில் முடித்திடுவார். சித்தம் நிறைவேற என்னையும் ஒப்படைக்கிறேன். தேவ சத்தம் என்னுள்ளம் பலமாக தொனிக்குதே. கஷ்டமெல்லாம் தொலையும் ஓர் நாள், கண்ணீரும் கவலையும் நீங்கும் அந்நாள், கஷ்டமெல்லாம் தொலையும் ஓர் நாள், கண்ணீரும் கவலையும் நீங்கும் அந்நாள், இரட்டிப்பான பங்கை பெற இரட்சகர் அழைக்கின்றாரே, இரட்டிப்பான பங்கை பெற இரட்சகர் அழைக்கின்றாரே. சித்தம் நிறைவேற என்னையும் ஒப்படைக்கிறேன், சத்தம் என்னுள்ளம் பலமாக துதிக்குதே. ஹல்லேலூயா. இந்த நாளிலே ஆண்டவர் சாலமோனிடம் ஒன்று கேட்கிறார். சாலமோனே, நீ விரும்புவதை என்னிடத்தில் கேள். நீ என்ன விரும்புறப்பா அதை என்கிட்ட கேளுப்பா, நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற. ஆனா சாலமோன் பணத்தையோ பொருளையோ இல்லை என்னுடைய பகைஞருடைய ஆத்மாவையோ அவன் கேட்கல. ஆண்டவரே, இந்த ஜனங்களை, ஏராளமான ஜனங்களை நடத்த வேண்டிய ஞானத்தை எனக்கு தாங்க. அப்ப ஆண்டவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அவருடைய அவன் கேட்ட விரு விண்ணப்பம் அவருக்கு உகந்த விண்ணப்பம் ஆயிடுச்சு. அவர் சொல்றாரு, நீ இப்படி ஜெபம் பண்ணதுனால நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் மகிமையும் நான் உனக்கு கொடுப்பேன். அல்லேலூயா. ஆண்டவர் கொடுக்கிற ஞானம் அந்த விலையேற பெற்ற ஞானம். அந்த ஞானம் நமக்கு வந்துருச்சுன்னா போதும், இந்த உலகத்துல நமக்கு வேற எதுவுமே தேவையில்லை. ஹல்லேலூயா. சோ முதல் குறிப்பு, ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவர் எப்படிப்பட்டவர், அவர் என்ன விருப்பம் வச்சிருக்காரு அதை முதல் தெரிஞ்சுப்போம். அப்புறம் நான் என்ன செய்யணும். சோ அதான் ஆண்டவர் விரும்புறாரு. சோ முதல் காரியம், அவர் கிருபை செய்ய விரும்புகிறவர். மீகா ஏழாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். He delights in mercy and loving kindness. பாருங்க, எங்க போனாலும் அவர் தம்முடைய கிருபையை அவர் நமக்கு தருகிறார். அவர் தமது இரக்கத்தை தருகிறார். அவர் தன்னுடைய லவ்விங் கைண்ட்னஸ் நமக்கு காட்ட விரும்புறார். நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்போமா, ஆண்டவரே உங்க விருப்பம், அவர் அவருக்கு அவர் வாழ்க்கையில எத்தனை பேர்பட்ட மக்கள் வந்தா கூட அவர் கிருபை செய்ய விரும்புகிறார். கிருபையினாலே நம்மை அழைத்தார். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு நாம் ரட்சிக்கப்பட்டோம். நம்ம நம்ம சைட்ல விசுவாசம், அவர் சைட்ல கிருபை, ரெண்டும் ஒன்னா இருக்கும்போதுதான் நமக்கு ரட்சிப்பே வருகிறது. ஹல்லேலூயா. சோ ஆண்டவருடைய கிருபை நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ ரெண்டா ஆண்டவர் சொல்றாரு, அந்த கிருபையை நான் என்னாலும் தர்றதுக்கு I am ready. சதா காலமும் தாவீதுக்கு அருளின கிருபை எல்லாருக்கும் அந்த கிருபை கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அந்த கிருபை நம்மை சூழ்ந்து கொள்ளும். ஆமென். அந்த ஆண்டவருடைய அந்த கிருபை வரும்போது, அந்த தயவு வரும்போது, வா எவ்வளவு ஒரு சந்தோஷம் இல்ல? அது போல ஒரு சந்தோஷம் இந்த உலகத்துல. என்னை சூழ்ந்து கொள்ளும் உம் கிருபை, என்னை சூழ்ந்து கொள்ளும் உம் என்னை பெரியவனாக்கும் தயவு, என் முன்னே செல்ல உம் தயவு, என்னை திருப்தியாக்கும் தயவு. உம் தயவை பெற்றிட நான் பாத்திரன் அல்லவே, எனக்கு ஜீவனை நீ தந்து தயவை பாராட்டினீ. உம் தயவை நான் நினைப்பேன், உம் தயவில் நிலைத்திருப்பேன். உம் தயவை நான் நினைப்பேன், உம் தயவில் நிலைத்திருப்பேன். அல்லேலூயா. நம்மை சூழ்ந்து கொள்கிறது. So it encompasses in all directions, north, south, east, west, north east, north, north west, south east, south west, all direction. அவருடைய கிருபை நம்மை சூழ்ந்து கொள்கிறது. ரெண்டாவது, ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனம். ஆண்டவருடைய வார்த்தை, நான் சொல்லுகிற காரியம் நிறைவேற்ற வேண்டும். அதுக்குதான் அந்த வார்த்தையை நான் அனுப்புகிறேன், வேற எதுக்கும் அனுப்பலன்னு சொல்லி ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும், அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். ஆண்டவர் சொல்லிட்டார், நான் என்ன செய்யறேன்னு நினைக்கிறேனோ அந்த வார்த்தையை கொண்டு அதை செய்து முடிப்பேன். ஹல்லேலூயா. அவருடைய வார்த்தை, அவர் வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் அவர் நிறைவேற்றுகிற தேவன். சோ ரெண்டாவது சொல்றாரு, என்னுடைய வார்த்தையை நிறைவேற்றுவதையே நான் விரும்புகிறேன், எனக்கு வேற எதுவும் இந்த உலகத்துல வேண்டாம் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. மூன்றாவது, யோவான் பதினேழு இருபத்தி நாலுல, நான் எங்கே இருக்கிறேனோ நீர் எனக்கு மக தந்த மகிமையை காணும்படியாய், எனக்கு நீங்க கொடுத்திருக்கீங்களே என்னுடைய பிள்ளைகள் சீஷர்கள், நான் எங்கே இருக்கிறேனோ அவர்களும் என்னோடு கூட இருக்க விரும்புகிறேன். என் பிதா எனக்கு தந்த மகிமையை அவர்கள் காண விரும்புகிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல. ஆண்டவர் வந்து ஒரு பெருந்தன்மையான ஒரு ஆண்டவர். சோ அவர் பிதா அவருக்கு என்ன மகிமை கொடுத்தாரோ அதே மகிமையை நமக்கு கொடுக்கிறோம். இந்த உலக பிரகாரமான மக்கள் அப்படி இல்லை. அப்படி அவங்க ரொம்ப அதாவது தங்க தங்க ஸ்தானத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, ரொம்ப அருமையான ஒரு பாடல் உண்டு. பாடல் சொல்லுது, உலகத்துல பெரிய ஆளா இருக்கிறவங்களாம் சின்ன ஆளா மாதிரி, சின்ன ஆளா இருக்கிறவங்க பரலோகத்துல பெரிய ஆளா மாதிரி. ரொம்ப ரொம்ப சிறியவரெல் பெரியவராவாங்க, ரொம்ப ரொம்ப பெரியவரெல் சிறியவராவாங்க. பரலோக ராஜ்யத்தில் இயேசுவின் ராஜ்யத்தில் பெரியவரெல்லாம் சிறியவராவாங்க. பெருமை உள்ள வந்தாலோ நான் என்னும் எண்ணம் வந்தாலோ விழுந்திடுவாய் உன் வாழ்வினிலே பின்னும் பிரகாசிக்க முடியாது. ரொம்ப ரொம்ப பெரியவரெல்லாம் சிறியவராவாங்க, ரொம்ப ரொம்ப சிறியவர் பெரியவராவாங்க. ஆண்டவர் வந்து இந்த உலகத்துல ரொம்ப எதிர்பார்க்கிற காரியம் என்னவென்று, நம்ம எல்லா ஆண்டவர் எப்படி தன அவங்களுக்கு கொடுத்த காரியத்தை they won't share. பீப்புளுக்கு அப்படிப்பட்ட ஒரு நல்ல குணமே இல்லை இப்ப இருக்கிற நாட்கள்ல. நான் நம்முடைய ஆண்டவர் என் பிதா எனக்கு கொடுத்த மகிமையை என் பிள்ளைகளுக்கு கொடுக்க நான் விரும்புகிறேன். அவ்வளவு ஒரு பிராட் மைண்ட் ஆண்டவர். சோ முதல் குறிப்பு, ஆண்டவர் என்னத்துல என்ன விரும்புறார் பார்க்கலாமா? நம்பர் ஒன், சங்கீதம் முப்பத்தஞ்சு இருபத்தி ஏழு, ஊழியக்காரனுடைய சுகத்தை விரும்புகிற தேவன். இங்கிலீஷ்ல he takes pleasure in the prosperity of his servants. So என்னுடைய ஊழியக்காரன் நல்லா இருக்கணும், என் ஊழியக்காரன் என் ஊழியக்காரன் சந்தோஷமா இருக்கணும், என் ஊழியக்காரருடைய பிள்ளைகள் ஹாப்பியா இருக்கணும், என் ஊழியக்காரருக்கு வேண்டிய எல்லாம் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டான், அவனுக்கு ஏதாவது நல்ல விதத்துல அவனுக்கு நல்ல காரியத்தை நான் செஞ்சு கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ஊழியக்காருக்கு வேண்டிய எல்லா நன்மையும் செய்ய விரும்புகிறார். ஹல்லேலூயா. சோ ஆண்டவர் வந்து இப்படியே நம்மளை தரித்திரத்திலே விடுகிற தேவன் அல்ல. ஒரு ஊழியக்காரர் எவ்வளவு கஷ்டப்பட்டான். ஒரு முறை ஒரு சகோதரன் வந்தார். அவர் சொன்னாரு, பத்து ரூபாய் கொடுத்து அஞ்சு ரூபாய் கொடுத்து என்னால ஒரு சின்ன அஹ் அதாவது தர்பூசணி பீஸ் கூட வாங்கி சாப்பிட முடியாத ஒரு கஷ்ட நாள்ல நான் இருந்தேன். பயங்கர வெயில்ல வருவேன், என் கையில அந்த அஞ்சு ரூபாய் இருக்காது. ஆனா இன்னைக்கு அதே ரோடு வழியா தான் நான் வரேன். ஆண்டவர் என்ன நல்ல கார் கொடுத்து நல்லா சாப்பாடு கொடுத்து என்னை வைத்திருக்கிறார். இதற்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். பெருமை பாராட்ட அல்ல, துதியும் கனமும் மகிமையும் ஆண்டவர் ஒருவருக்கு மாத்திரம்தான் நாம் செலுத்த வேண்டும். யோவான் ஸ்நானகன் பாருங்க, எப்பேற்பட்ட இயேசு சுவாமிக்கே ஞானஸ்நானம் கொடுத்தாரு. ஆனா அவரு தன் வாழ்க்கையில சின்ன வாலிப வயதிலேயே அவர் ரத்த சாட்சியை மரித்தார். பாருங்க, அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும் என்றார் ஸ்நானகன் யோவான். உன்னதத்திலிருந்து வருகிறவர் எல்லாரிலும் மேலானவர், பரத்திலிருந்து வருகிறவர் எல்லாரிலும் மேலானவர். அவர் சிறுகவும் நான் பெருகவும், அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும் என்றார் ஸ்நானகன் யோவான். கனி கனி கொடாத மரம் எல்லாம் அக்கினியில் போடப்படும், மனம் திரும்புவதற்கேற்ற கனி கொடுங்கள். மணவாளன் இயேசு அவர் போகிறார், அவரை இருக்க ஆயத்தமானேன். அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும் என்கிறார் ஸ்நானக யோவான். சோ ஒவ்வொரு முறையும் ஆண்டவர் தன்னுடைய ஊழியக்காரர்கள் சந்தோஷமா இருக்கணும், தம் பிள்ளைங்க எப்பயும் ஹாப்பியா இருக்கணும், அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். இரண்டாவது குறிப்பு, சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தி எட்டு, அவர் நியாயத்தில் பிரியப்படுகிறார். He delights in justice. தவறான காரியங்கள், குறுக்கு வழியில பணம் சம்பாதிப்பது, இந்த காரியம் எல்லாம் ஆண்டவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. பரவாயில்ல, நம்ம பட்டினியா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா தவறான வழியில எந்த காரியத்தையும் நாம் செய்யக்கூடாது என்பதிலே அவர் மிகவும் கவனமாய் இருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர், இன்னைக்கு நம்ம பா பாப்போம், ஆண்டவரே என் வாழ்க்கையில ஒரு சிஸ்டர் வந்தாங்க, அவங்க என்கிட்ட கேட்டாங்க, எப்படி நான் ஃபீஸ் கட்ட முடியும்? ஒரு சிலர் தங்களுடைய சர்டிபிகேட்ஸ்ல, அதாவது இந்த மாதிரி நம்ம வாங்கி கொடுத்தா நமக்கு கவர்மெண்ட்ல சலுகை கிடைக்கும் என்று சொல்லி பல விதத்துல கவர்மெண்ட்டை ஏமாற்றுகிற மக்கள் இருக்கிறாங்க. நான் ஒரு சகோதரி வந்து என்கிட்ட சொன்னாங்க, இல்ல சிஸ்டர், பை நம்முடைய ஆண்டவருக்கு பிரியமற்ற காரியத்தை நம்ம ஒரு நாளும் செய்யக்கூடாது, கேட்டு வாங்கலாம். இப்ப ஒரு சகோதரி வந்தாங்க, பிள்ளைக்கு ஃபீஸ் கட்ட முடியல, அவங்க ஃபீஸ் எவ்வளோன்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க முப்பதாயிரம் கட்டணும் ரெண்டு பிள்ளைக்கும், இல்லாட்டி நான் ஃபீஸ் கட்டலன்னா நான் எக்ஸாம் அலோவ் பண்ண மாட்டேன்னாங்க. எனக்கு என்ன பண்றது தெரியல, ரொம்ப ஏழை, ஹஸ்பண்ட் குடிக்கிறாரு, அடி அடின்னு அடிக்கிறாரு, என்ன பண்றது தெரியல. அப்ப நான் உடனே செஞ்சேன், அந்த பிரின்சிபலுக்கு ஃபோன் பண்ண, மேடம் ப்ளீஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி, ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம். மேடமுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. நான் கொரோனா டைம்லயே டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கிட்ட நான் ஃபீஸே வாங்காம எவ்வளோ ஹெல்ப் பண்ணேன், இது மந்த்லி அதை கட்டி அந்த அம்மா பண்ணக்கூடாதா, ஏன் இந்த அம்மா இப்படி எல்லாம் பண்றாங்க அப்படின்னு ரொம்ப கோவமா என்கிட்ட கத்துனாங்க. அப்புறம் பிரின்சிபல் சொன்ன, மேடம் ஏதாவது உங்களால முடிஞ்சது செய்யுங்க, நான் ரொம்ப உங்களை வற்புறுத்தல. உடனே அவங்க ஒரு பிள்ளைக்கு மூவாயிரம் ஆறாயிரம் ரூபாய் கழிச்சுட்டாங்க. ஸோ முப்பதாயிரத்துல இருபத்தி நாலு ஆயிடுச்சு. ஸோ அந்த இருபத்தி நாலு மூணே நாள் அக்கம் பக்கத்துல கொண்டா பேசி ஈஸி கொஞ்சம் கொஞ்சமா நான் கொஞ்சம் பணம் போட்டேன், எல்லாம் சேர்த்து கரெக்டா டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் வந்துருச்சு. இன்னொரு மூணாயிரம் தான். அதுக்குள்ள அந்த அம்மா அவங்களுடைய ரிலேட்டிவ் ஒரு மூவாயிரம் கொடுத்து உடனே ஃபீஸை கட்டி அந்த பிள்ளையை படிக்க வைத்து. நான் எதற்காக இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், வாழ்க்கையில கஷ்டப்படுகிற மக்கள் அநேகர் உண்டு. நான் நேர்வழியாய் போகிறதை, அது ஊழியக்காரர்கள் விசேஷமாய் நேர்வழியாய் போகணும். நாம் ஒவ்வொரு நாளும் நம்ம அந்த பாதையில, நியாயமான பாதையில போவதை ஆண்டவர் விரும்புகிறார். சங்கீதம் முப்ப ஐம்பத்தி ஒண்ணு ஆறு, உள்ளத்தில் உண்மை இருக்க விரும்புகிறேன், அந்தகரணத்தில் ஞானத்தை எனக்கு தெரியப்படுத்து. He desires truth in the inner heart. So நம்முடைய உள்ளான இருதயத்துல ஆண்டவர் எதை விரும்புகிறார்? உண்மையை விரும்புகிறார். உண்மையற்ற தரம் அவருக்கு தெரியாது. எப்பயுமே நம்ம உண்மையா இருந்துட்டோம்னா ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையை உயர்த்தி கொண்டே போவார். அல்லேலூயா. கொஞ்சம் உண்மையா இருங்களேன்.
உண்மையாயிரு, அவர் உன்னை உயர்த்துவார். இயேசுவிடம் உண்மையாயிரு, அவர் உன்னை உயர்த்துவார். ஏழை என்று சொல்லாதே, இயேசு தேவன் பார்க்கின்றார். ஏழ்மை போக்கும் தேவன் தான் தேவனாக இருக்கிறார். உண்மையாயிரு, அவர் உன்னை உயர்த்துவார். அனாதை என்று சொல்லாதே, அனாதி தேவன் பார்க்கின்றார். அனாதி தேவன் தானே உந்தன் தேவனாக இருக்கிறார். உண்மையாயிரு, அவர் உன்னை உயர்த்துவார். இயேசுவிடம் உண்மையாயிரு, அவர் உன்னை உயர்த்துவார். அடுத்தது எசேக்கியேல் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம். துன்மார்க்கன் தன் தழியை தன் வழியை விட்டு திரும்பி பிழைப்பதையே நான் விரும்புகிறேன். பாவத்திலும் அக்கிரமத்திலும் இருக்கிற மக்கள் இன்னைக்கு பல கோடி ஜனங்கள் பாவத்தை தண்ணீர் போல பருகி கொண்டிருக்கிறார்கள். நம்ம அப்படிப்பட்ட ஜனங்களோடு பரிதவிக்க வேண்டும். அவர்களுக்காக நாம் செபிக்க வேண்டும். அவர்களை வெறுக்க கூடாது. அவங்க எப்படியாவது ஆண்டவர்கிட்ட வந்துடணும். அதுதான் நம்முடைய ஃபுல் நோக்கமாய் இருக்க வேண்டும். அதைத்தான் தேவன் விரும்புகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்னைக்கு ஏசப்பாட்டு நம்ம கேட்போம், ஆண்டவரே, என் பக்கத்து வீட்டுக்காரர், என் எதிர்த்த வீட்டுக்காரர், நான் பார்க்கிற, நான் அலுவலர், நான் வேலை பார்க்கிற இடம், நான் ஒர்க் பண்ற ஸ்கூல், எல்லா இடங்கள மக்களுக்காக நாம் பரிதபிக்க வேண்டும். அவர்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் சொல்கிறார், துன்மார்க்கமான மக்கள் திரும்பி மனம் திரும்பி பிழைப்பதையே தங்கள் பாவங்களை விட்டு திரும்ப வேண்டும். அல்லேலூயா. தங்கள் பாவங்களை மறைக்காவிட்டால் மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அநேகர் மறைக்கிறாங்க. கர்த்தரிடம் மறைக்க முடியுமா? கர்த்தரிடம் மறைக்க முடியுமா? தன் பாவங்களை மறைப்பவன் வாழ்வடைய மாட்டான். கர்த்தரிடம் மறைக்க முடியுமா? அவர் நம்மை காண்கிற தேவன், கருத்தாய் காண்கிற தேவன். அவர் நம்மை காண்கிற தேவன், கருத்தாய் காண்கிற தேவன். நம் பாவங்களை அவரிடம் அறிக்கை செய்தால் கர்த்தரின் மன்னிப்பை பெற்றிடலாம். கர்த்தரிடம் மறைக்க முடியுமா? கர்த்தரிடம் மறைக்க முடியுமா? பாவங்களை மறைப்பவன் வாழ்வடைய மாட்டான். கர்த்தரிடம் மறைக்க முடியுமா? கர்த்தரிடம் மறைக்க முடியுமா? கர்த்தரிடம் மறைக்க முடியுமா? தன் பாவங்களை தன் பாவங்களை அவரிடம் அறிக்கை செய்தால் கர்த்தரின் மன்னிப்பை பெற்றிடலாம்.
அப்படிப்பட்ட துன்மார்க்கன் என்ன செய்ய வேண்டும் என்றால், தேவ சமூகத்துல கண்ணீரோடு தன் பாவங்களை அறிக்கையிட்டு அழுது ஜெபிக்கும் போது கர்த்தருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்யும். கடைசியாக ஓசியா ஆறு ஆறுல பலியை அல்ல இரக்கத்தையும் தகன பலிகளை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவு, இங்கிலீஷ்ல I delights in the knowledge of God and acquaintance with God, ஒரு க்ளோஸ் இன்டிமெசி, ஆண்டவரோடு இருக்கிற அந்த அந்த நெருக்கமான ஒரு உறவை ஆண்டவர் விரும்புகிறார். அதுக்கு ஆண்டவர் அதை செய்யலாம், இதை செய்யலாம், ஓடலாம், ஆண்டவருக்கு என்னென்னமோ எடுத்துக்கிட்டு செய்யலாம். ஆனா அவரோடு டைம் ஸ்பெண்ட் பண்றத அவர் விரும்புகிறார். அது ஆண்டவர் நம்ம கேட்போம், ஆண்டவரே உம்மோடு நான் பேச, உம்மை துதிக்க, உம்மோடு நான் பழக எனக்கு கிருபை தாங்க என்று சொல்லி நம்ம ஆண்டவரத்துல கேட்போம். கடைசியாக யோவான் நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம், அவரை தொழு தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். அந்நிய பாஷையில பரிசுத்த ஆவினால் நிறைந்து நாம் கர்த்தரை தொழுது கொள்ளும் போது ஒரு பயங்கரமான ஒரு பிசா பைத்தியமாய் ஒரு பையன் பிசாசு பிடிச்சு ஒரே ஆட்டம், தலையெல்லாம் அப்படியே அழுக்கு, குளிக்கவே மாட்டான். அவன் பாட்டு தானே பேசிப்பான், தானே சிரிச்சுப்பான், குப்பை குப்பை மேட்டுல போய் உட்கார்ந்து இருப்பான். அப்படி உள்ள பையன் திடீர்னு காணா போயிடுவான். பெற்றோர் பார்த்து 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 அலுத்து போச்சு. ஒரு நாள் அந்த பையன் நைட் வரவே இல்லை, என்னாச்சு தெரியல. பார்த்தா அந்த அடர்ந்த காடுகளுக்குள்ள ஒரு ஆல்நைட் பிரேயர் வச்சிருக்காங்க யாரோ ஒரு இடத்துல. ஒரு தேவனுடைய மனுஷன் அப்படியே எல்லாம் அந்நிய பாஷை பா ஆண்டவர் ஆண்டவரை துதித்து ஆராதித்து கொண்டிருக்கிறார். ஏ ஆராதனை செய்யும் போது திடீரென்று அவன் அந்த வழியா போயிருக்கான். அந்த பைத்தியக்கார பையன் போகும்போது அந்த ச என்னமோ சத்தம் கேக்குதுன்ட்டு போய் உக்காந்தான். அவ்வளவுதான். பாஸ்டர் தலையில கை வைக்கல, ஒரு ஜெபமும் பண்ணல. அந்த பாடல் ஆராதனையிலே அவன் சுகமடைந்த அடுத்த நாள் வந்து குளிச்சு ஷேவ் பண்ணி கம்ப்ளீட்டா அவன் மாறிவிட்டான். சோ கர்த்தரை ஆவியோடும் உண்மையோடும் நாம் துதிக்க வேண்டும். துதி செய்ய தொடங்கினார் கர்த்தர் யுத்தம் செய்ய தொடங்குவார். அஸ்திபாரம் அசைந்திடும், சாத்தான் அஸ்திபாரம் அசைந்திடும். ஜெபம் செய்ய தொடங்கினார் கர்த்தர் யுத்தம் செய்ய தொடங்குவார். சத்துருவின் சேனைகளை அவர் முற்றிலுமாய் மேற்கொள்ளுவார். துதி செய்ய தொடங்கினார் கர்த்தர் யுத்தம் செய்ய தொடங்குவார். துதி செய்ய தொடங்கினார் கர்த்தர் யுத்தம் செய்ய தொடங்குவார். அஸ்திபாரம் அசைந்திடும், சாத்தான் அஸ்திபாரம் அசைந்திடும். எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன். அவர் என்ன விரும்புகிறார்?
அவர் நம்மிடத்துல என்ன விரும்புகிறார், அவர் எதை செய்ய விரும்புகிறார் எல்லாம் கேட்டோம். இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல நாம் ஜெபித்து, தேவனே என்னை ஆசீர்வதிங்க, உடைய பிள்ளையா என்னை மாற்றுங்கன்னு சொல்லி நாம் ஜெபிக்கும் போது கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்யும். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேலைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். அருமையான பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த Compassion Family Channel எடுத்து நடத்துகிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இதை செய்தி கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி. உம்முடைய விருப்பத்தை மாத்திரம் எங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்ற எங்களுக்கு கிருபை தாங்க. எல்லா துதியும் கனமும் மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதா, ஆமென். Thank you. God bless.